Tiruchendur Murugan கோயிலில் கோயில் கண்காணிப்பாளருக்கும் காவல்துறையினருக்கும் இடையே வாக்குவாதம் ஏற்பட்டிருக்கிறது. இது தொடர்பான கூடுதல் விவரங்களை நம்முடைய செய்தியாளர் முரளிசங்கரிடம் கேட்கலாம். முரளிசங்கர், இந்த மோதல் ஏற்பட்டதற்கான காரணம் என்ன?
அபிநயா, முருகனின் அறுபடை வீடுகளில் இரண்டாம் படை வீடான திருச்செந்தூர் சுப்பிரமணிய சுவாமி கோவில்ல விடுமுறை தினத்தையொட்டி இன்று அதிகாலை முதலே பக்தர்கள் கூட்டம் அதிக அளவுல காணப்பட்டது. குறிப்பாக 100 ரூபாய் கட்டண தரிசனத்திலையும் சரி, பொது தரிசனத்திலையும் சரி, மூத்தவர்கள் அதாவது முதியவர்கள் செல்லக்கூடிய வரிசையிலையும் சரி கூட்டம் அதிகமாகவே காணப்பட்டது. இந்த நிலையில மூத்த குடிமக்கள் செல்லக்கூடிய வரிசையில வந்து வேற யாரும் செல்லாம இருக்கக்கூடிய வகையில பேரிகார்டு வந்து வைக்கப்பட்டிருந்தது. கோவிலினுடைய கண்காணிப்பாளர் விவேக் வந்து அந்த அந்த பேரிகார்டை வந்து அகற்றியதாக கூறப்படுது. அப்போது அந்த பகுதியில பாதுகாப்பு பணியில ஈடுபட்டுக்கிட்டு இருந்த காவலர் பிரபாகரன் வந்து இந்த மாதிரி பொதுமக்கள் செல்லக்கூடிய பாதையில வந்து நீங்க இதை அகற்றக்கூடாது, இது வந்து மூத்த குடிமக்களுக்கு உண்டானது, அவங்க இந்த இடத்துல எளிமையா சாமி தரிசனம் செய்யறதுக்காக வச்சிருக்கு, இதை அகற்றினா மத்தவங்க போவாங்க அப்படின்னு சொல்லி இவர்கிட்ட வாக்குவாதத்துல ஈடுபடுறாரு. அப்போ இவர் நான் கோயிலுடைய சூப்பரண்டு அப்படின்னு சொல்லி சொல்றாரு. அப்ப நீங்க சூப்பரண்டா இருந்தா என்கிட்ட சொல்லிட்டு இதை நகட்டி இருக்கணும் அப்படின்னு சொல்லி பேசுறாங்க. அது கடைசியில வாக்குவாதம் ஆகுது. வாக்குவாதம் முற்றி கைகலப்பாயிருது. மாத்தி மாத்தி ஒருவரை ஒருவர் தாக்கி இருவருமே வந்து திருச்செந்தூர் அரசு மருத்துவமனையில சிகிச்சை பெற்றிருக்காங்க. இந்த பிரச்சனைக்கு என்ன காரணம் அப்படின்னு சொல்லி மாவட்ட காவல்துறையில நாம விசாரிச்சோம். விசாரிக்கும் போது என்ன மாதிரியான தகவலை சொன்னாங்கன்னா, அந்த பகுதியில பேரிகார்டு அகற்றினது வந்து விவேக் சார், விவேக கோயிலினுடைய கண்காணிப்பாளர் விவேக் வந்து அகற்றினாரு. கோவிலில் பணியாற்றக்கூடிய ஊழியர்களுக்கு வந்து சீருடை கொடுக்கப்பட்டிருக்கிறது, அடையாள அட்டையும் கொடுக்கப்பட்டிருக்கிறது. ஆனா அவர் எதுவுமே போடல. இவரை வந்து ஒரு பக்தர்னு நினைச்சு போலீசார் வந்து நினைச்சிட்டாங்க. ரெண்டாவது அந்த பகுதியில பாதுகாப்பு பணியில ஈடுபட்டிருந்த போலீஸும் திருச்செந்தூர் காவல் நிலையத்துல உள்ளவர் கிடையாது. அப்படி இருந்தா கூட அவருக்கு முகம் தெரிஞ்சிருக்கும், கோவிலுடைய அதிகாரியுடைய முகம். அவர் குலசேகரப்பட்டினம் காவல் நிலையத்துல இருந்து இந்த விடுமுறை தினத்துல கூட்டத்தை கட்டுப்படுத்துறதுக்காக இந்த பணியில ஈடுபட்டு இருந்தாரு. அப்போதுதான் அந்த பிரச்சனை நடந்திருக்குது. ரெண்டு தரப்புலையுமே இதாயிருக்காங்க. ரெண்டு தரப்பையுமே கூட்டு கோயில் நிர்வாகத்திலையும் பேசியிருக்குது, மாவட்ட காவல் கண்காணிப்பாளரும் பேசியிருக்காங்க. இதுல ஒரு சுமூகமாக முடிவெடுக்கிறதுக்கு முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்கோம் அப்படிங்கிற தகவலை தெரிவிச்சிருக்காங்க அபிநயா.
இந்த மோதல் குறித்த விரிவான விவரங்களுக்கு நன்றி முரளிசங்கர்.